தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம்ப்பா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் போய் காப்பு காப்பு கட்டுன்னு குடும்பத்தோடு எல்லோரும் போயாச்சு. அதில் கோயிலை கோயிலை இறங்கி நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த வண்டியை ட்ராப் பண்ணதுக்கு வந்து இடம் ஏகப்பட்ட இடம் வச்சுருந்தாங்க பார்க் பண்ணதுக்கு. அது சரியான இடம் அமையலை. நடந்தே தான் போனோம். கடைசியில் ஒரு நெரிசலுங்க. நேற்று கூட்ட நெரிசல், ஓவர் நெரிசல். பிள்ளைகளெல்லாம் எப்படி தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரில. நெரிசல், கடுமையான நெரிசல்.
நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த அவருடைய அவர்கள்.
அதில் ஒரு நல்ல இடம் அமையறதுக்கு அந்த ம- வண்டி ஏறிட்டோம். மறுபடியும் குட்டியாக ஆட்டோவில் ஏறிட்டோம். ஏறி முடிச்சது ஒரு நல்ல அருமையான இடம் பார்த்தோம். நல்ல கரெக்டான பக்கம் பக்கத்துலேயே ஒரு கடை அருமையான இடம் இருந்துச்சு. ஓரமாக வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஆனால் வண்டி சுற்றி வண்டி தான், காருங்க தான், லாரி தான். லாரியில் கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. கோயிலுக்கு கூட்டம், லாரி நிறைய கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது அம்பாளை பார்க்க. சரி, அதனால் கோயிலை கோயிலுக்குள்ளே சுற்றி தான் போகணுன்ட்டாங்க. அங்கே உள்ள லெஃப்ட் சைடு அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் ஒரே ஒரே ரோடு பிடிச்சி போயிருங்க, நீங்கள் கோயில் டேரெக்டாக கடற்கரையை நோக்கி போயிடலாம், ஒரே ரோடு தான் அப்படின்ட்டாங்க. ரைட், நம்ம நடந்தே வந்தாச்சு. குடும்பத்தோடு தான் வந்தோம்.
நில்லு.
நடந்தே வந்து அருமையான இடங்க அது, கண் மறக்கவே முடியாது. நல்ல கூலிங். நேற்று வந்து வெயில் இல்லை. குலசை முத்தாரம்மன் கோயில் பொறுத்தளவில் நேற்று வந்து மழை படும்போது வெயில் இல்லை, அதான் ப்ளஸ் பாயிண்ட்.
இலங்கைக்கு போற மாதிரி பாலம் கட்டுன்னு சொன்னாங்களாம்.
குடும்பத்தோடு தான் வந்தோம். நல்ல அருமையாக இருந்துச்சு அந்த இடம் வந்து.
இந்த ரோட இந்த ரோட அவன் எங்க பிடிப்பான்?
அந்த கடற்கரையை பார்க்கும்போது சின் பழைய ஞாபகம், சின்ன வயதில் விளையாண்ட ஞாபகம் வந்தது. நல்ல அருமையாக இருந்துங்க. அந்த வாடை, அந்த சன் ஜம்முன்னு கூலிங் காற்று அருமையாக இருந்தது. கடைசி அந்த பக்கம் கூட்டமே இல்லை. நாங்கள் இன்னும் நடக்க வேண்டியிருந்துச்சு. அந்த இடத்த பார்த்தா இன்னும் அந்த கூட்டத்தை தேடி போனால் கூட்டம் தள்ளி நிற்கிது. கடற்கரை இன்னும் உள்ளே போய் கூட்டம் கூட்டம் சரியான கூட்டங்க. கடற்கரையிலே கூட்டம். அவ்வளவுமே அவ்வளோ பேருமே யூனிஃபார்ம்னு ஒரே சோப் சட்டை போட்டிருந்தாங்க. நமக்கு தெரியல. இங்கே கும்பம் வச்சு ஆடுறதுக்கு சாமிகள் தயாராக இருந்தாங்க. அதில் மாலை போடணும்னு குடும்பத்தில் நினச்சிட்டாங்க. மாலை போடணும்னு எல்லோரும் குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று பூரா வந்தாங்க. சாமியாடி உத்தரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாலை போடணும்னு சொல்லிட்டாங்க.
சாமி அருள் வந்து போன பிறகு தான் மாலை எல்லோரும் மாலை குடும்பத்தில் எல்லாருமே மாலை போட்டாங்க, காப்பு கட்டினாங்க. ஆனால் நேற்று வெயில் இல்லை, குடிய வெயில் இல்லை. குலசேகர கோயிலை பொறுத்தளவில் மா பட்டணத்தில் வெயில் இல்லை, நல்லா அருமையாக இருந்துச்சு. கூலிங் தான், சுற்றி கூலிங் தான், வெயில் இல்லை. எல்லோரும் மாலை போட்டாங்க, மிகவும் சந்தோஷம். ஆனால் ஆனால் அந்த கூட்ட நெரிசல் தாங்க, சரியான நெரிசலுங்க, சுற்றி சுற்றி கூட்டம்தான். ஒவ்வொரு ஆளாக மாலை போட்டாங்க நம்ம குடும்பத்தில்.
முத்தாரம்மா குலசை முத்தாரம்மா சுயம்பு முத்தாரம்மா.
தொன்மை மிகு சிறப்புடைய தோற்றமென போற்றுகின்ற குலசேகரன் பட்டினத்தின் அம்மனை போற்றுவோம்.
தாயே முத்தாரம்மா தேவி முத்தாரம்மா குலசை முத்தாரம்மா சுயம்பு முத்தாரம்மா.
தசராவாம் விழாவினிலே தமிழகமே கூடி வர குலசேகரன் பட்டினத்தின் அம்மனை போற்றுவோம்.
தாயே முத்தாரம்மா தேவி முத்தாரம்மா குலசை முத்தாரம்மா சுயம்பு முத்தாரம்மா.
நவராத்திரி விழாவும் தான் ஒன்பது நாள் கொண்டாட குலசேகரன் பட்டினத்தின் அம்மனை போற்றுவோம்.
தாயே முத்தாரம்மா தேவி முத்தாரம்மா குலசை முத்தாரம்மா சுயம்பு முத்தாரம்மா.
புரட்டாசி மாதத்தில் அமாவாசை மறுநாளில் குலசேகரன் பட்டினத்தின் அம்மனை போற்றுவோம்.
தாயே முத்தாரம்மா தேவி முத்தாரம்மா குலசை முத்.